பக்கவாதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மோசமான பிரச்சனை. இந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்படுறவங்க படுற கஷ்டத்தை பார்க்குறது ரொம்ப கொடுமையான விஷயம். ஏன்னா அவங்களால வந்து தன்னோட வேலைகளை தானே செஞ்சுக்க முடியாது. எல்லாத்துக்கும் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கணும். இதுதான் ரொம்ப ஒரு மோசமான ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பக்கவாதம் வந்திருக்க ஒருத்தவங்களை வந்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தோம்னா ப்ராக்டிக்கலி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த பக்கவாதம் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான விஷயம். இந்த பக்கவாதம் தானாக திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்படி பக்கவாதம் வருதுன்னா நமக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியோ சில அறிகுறிகள் காட்டும். இந்த மாதிரி பக்கவாதத்துக்கான அறிகுறிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை சார்ந்தவங்களுக்கு இல்லை நமக்கு நெருக்கமானவங்களுக்கு உடனே நம்ம வந்து அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட் எய்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம்னா அந்த பக்கவாதத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம ஈஸியாக தடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம அந்த பக்கவாதத்துக்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பக்கவாதத்துக்கான அறிகுறிகள்னு பார்த்தோம்னா திடீர்னு வந்து ஒரு தலைவலி ஏற்படும். ஸோ எக்ஸ்ட்ரீம் ஹெட்டேக். அது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு வலியை வந்து உணர்ந்திருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு தலைவலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the patients வந்து சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னென்னா தலைவலி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு அவங்களே செல்ஃப் ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஸோ பக்கவாதத்தோட பாதிப்புகள் மூளையில் பெருசாக ஏற்பட்டு கை கால்கள் ரொம்ப மோசமாக செயலிழந்து போயிருக்கும். முன்னாடியே அதை கவனிச்சிருந்தாங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக அவங்கள காப்பாற்றிருக்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த தலைவலி வந்து அன்யூஷுவல் ஹெட்டேக், அந்த வலியை வந்து அவங்க உணர்ந்திருக்கவே முடியாத அளவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ முன்னாடி வந்து அதை வந்து அவங்க எப்படின்னாக்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வலியே வந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி தலைவலி வந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, பேசிக்கிட்டே இருக்கும்போது பேச்சு வந்து தடைப்படுறது, அதாவது கொளறது, நாக்கு வந்து ஒளர்ற மாதிரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இல்லை ஒரு ஃபியூ மினிட்ஸ் கண்டினியூஸாக இருக்கும். நம்ம சாதாரணமாக பேசும்போது தடுமாறுறதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேருந்து ஃபியூ மினிட்ஸ் வரைக்கும் அந்த வார்த்தைகள் கொளறி கொளறி பேசுறது. ஸோ இது வந்து ஒரு பக்கவாதத்துக்கான சிம்டம். அடுத்தது வந்து பார்த்தோம்னாக்க ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் உடம்புல கையோ காலோ இல்லை கை கால் ரெண்டும் சேர்ந்தோ திடீர்னு ஒரு மறுத்து போன மாதிரி இருக்கும். அந்த கையும் காலும் நம்ம உடம்புல இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது, இல்லை ஹெவியாக வெயிட்டை கட்டி விட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில சில சிலருக்கு தொட்டாலும் வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கும். இந்த கை கால்கள் மறுத்து போகிறது. மிக முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பேலன்ஸ் வந்து திடீர்னு லாஸ் ஆகும். நின்றுக்கிட்டு இருக்கும்போதோ நடந்துக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு வேலை செஞ்சு உட்காந்துருக்கும் போதோ என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு மசில்ஸ் வந்து வீக் ஆகுறதுனால அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா பேலன்ஸ் லாஸ் ஆகி அப்படியே கீழே விழுந்துருவாங்க. ஸோ இது வந்து பக்கவாதத்துக்கான அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா சடனாக ஒன் சைடு ஆஃப் the பாடியில் வந்து கை கால்கள் பலம் இழந்து போகிறது, பலம் குறைஞ்ச மாதிரியோ இல்லை பலம் இழந்து போகிற மாதிரியோ ஒரு ஃபீல் ஏற்படும். கண்டிப்பாக வந்து ஒரு பொருள் அவங்களால எடுக்க முடியாது, நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா காலடி எடுத்து வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கை காலில் பலம் குறைஞ்சு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அப்புறம் டக்குன்னு ரெக்கவரி ஆகிற மாதிரி இருக்கும். திரும்பி கொஞ்சம் நேரம் கழித்து இந்த பலம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பக்கவாதத்துக்கான அறிகுறியாக இருக்கலாம். மிக முக்கியமாக பார்த்தோம்னா திடீர்னு ஒரு கான்சியஸ் லெவல் வந்து மாறிடும். அதாவது மயக்க நிலைக்கு டக்குன்னு மயங்கி மயக்கம் போட்டு உழுவாங்க. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கான்சியஸ் திரும்பும்போது one side of the body வந்து செயலிழந்து போயிருக்கும். ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களோட தொடக்க புள்ளி இந்த மாதிரி மயக்கம் ஏற்படுறதா இருக்கும். நம்மளை அறியாமல் திடீர்னு இந்த மாதிரி மயக்கம் வர்றது ரொம்ப ரேரு. இந்த மயக்கம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுன்னா கொஞ்சம் சில மணி நேரங்களுக்கு முன்னாடியோ இல்லை தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாவோ திடீர் திடீர்னு நமக்கு ஒரு தலை சுத்துற மாதிரி இருக்கும், கண் இருட்டுற மாதிரி இருக்கும். இவங்களே எங்கேயாவது தடுமாறி உட்காந்துருப்பாங்க, அப்புறம் சால்வ் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து அவங்க அலட்சியப்படுத்தி இருப்பாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்கும்போது திடீர்னு நமக்கு மயக்கம் ஏற்பட்டு அது பக்கவாதத்தில் கொண்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்வை திறன் வந்து பார்த்தோம்னா திடீர்னு குறைஞ்ச மாதிரியோ இல்லை பார்வை அப்படியே மறைஞ்சு அப்புறம் ரெக்கவரி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகும். அப்புறம் திடீர்னு நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த பார்வை திறனில் நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாக்க அது நமக்கு பக்கவாதம் வரலாம் அப்படிங்கிறதுக்கான சிம்டமை நமக்கு காட்டுது. இப்படி ஒரு சிம்டமை யாராவது ஃபீல் பண்ணாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணாலோ இந்த மாதிரி சிம்டம் இருக்குது அப்படின்னு நம்மள்கிட்ட சொன்னாங்கனாலோ அவங்கள கொஞ்சம் அலர்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணரை கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கு தேவையான இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ண சொன்னாங்கன்னா இன்வெஸ்டிகேஷன்ஸ் யோசிக்காமல் பண்ணுங்கள். ஸோ பக்கவாதம் வராமல் தடுத்துக்க முடியும். ஸோ இந்த பக்கவாதம் வராமல் தடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனால் பக்கவாதம் வந்ததுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறத விட பக்கவாதம் வராமல் தடுப்போம், உடல் நலனை காப்போம். பக்கவாதம் ஏற்பட்டால் இல்லை நமக்கு அருகில் இருக்கவங்களுக்கு திடீரென்று ஒரு பக்கவாதம் ஏற்படுது அப்படின்னா அந்த stroke ன்னு சொல்லுவோம். அந்த stroke அட்டாக் ஏற்படுது அப்படின்னா அந்த stroke க்கு என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும், நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் அந்த stroke க்கான ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன அப்படிங்கிற வீடியோவை அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கவாதத்தால் வரக்கூடிய பாதிப்புகளை தடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் அதோட symptoms, அதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோ எல்லாமே ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கிரியேட் பண்ண தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். Thank you.